வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவதாக அகில இந்திய ஒரிஜினல் பெஸ்ட் காங்கிரஸ் கட்சி அறிவிப்பு. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அகில இந்திய ஒரிஜினல் பெஸ்ட் காங்கிரஸ் கட்சியின் கலந்தாய்வு கூட்டம் மற்றும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் பேசிய கட்சியின் தலைவர் ராஜமோகன் யாதவ், தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியில் எண்பத்தி ஒரு சதவிகிதம் ஓபிசி மக்கள் உள்ளனர். மேலும் இவர்களையும் தலித் அமைப்புகளையும் இணைத்து இந்த கட்சி எம்பி பொது தேர்தலில் போட்டியிடுவதென தீர்மானித்துள்ளது என தெரிவித்தார். மேலும் இந்த ஓபிசி மக்களின் உரிமைகளை இந்திய அரசியல் சட்ட ரீதியாக இதுவரை பிஜேபி அரசு மற்றும் இதர கட்சிகள் எதுவும் பெற்று தரவில்லை. எனவே அனைத்து கட்சிகள் ஓபிசிக்கு அனைத்து உரிமைகளையும் பெற்று தந்திருக்க வேண்டும். ஆனால் இதுவரை இவர்கள் எவரும் பெற்று தரவில்லை என்பதால் நாற்பது தொகுதிகளில் தமிழகத்தில் எங்கள் கட்சி தனித்து போட்டியிடும் எனவும் என தீர்மானம் இயற்றியதாக கூறினார்.
இந்திய ஒரிஜினல் பெஸ்ட் காங்கிரஸ் கட்சி சார்பில் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற மக்களவைத் தொகுதியில் ஓபிசி ப்ளஸ் தலித் இன கூட்டணி அமைத்து நாற்பது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவதாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். ஏனெனில் தலித் தலித் ஓட்டு வாக்கு வங்கியும் ஓபிசி வாக்கு வங்கியும் ஒருங்கிணைக்கும் ஒரு மாபெரும் ஒரு புதிய அத்தியாயத்தை தமிழ்நாட்டில் உருவாக்குவோம் என்று தீர்மானித்துள்ளோம். ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் முலாயம் சிங் யாதவும் ஓபிசி லீடர், த தலித் லீடர் மாயாவதியும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று காங்கிரஸ் கட்சியும் பிஜேபி கட்சியும் அப்புறப்படுத்தினார்கள். அதே ஃபார்முலா தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஓபிசி வாக்கு வங்கி எண்பது சதவீதம் இருக்கிறது, தலித் வாக்கு வங்கி வந்து இருபது சதவீதம் இருக்கிறது. இருபது ப்ளஸ் முப்பது அப்படின்ற அடிப்படையில், சாரி இருபது ப்ளஸ் இருபது சாரி எண்பது எண்பது ப்ளஸ் இருபது, இப்போ நூறு வாக்கு நூறு சதவீதத்தில் வந்து நாங்கள் மேக்ஸிமம் ஒரு நாற்பது சதவீதத்தை எதிர்பார்க்குறோம். தனித்து போட்டியிட்டு எங்களுடைய வாக்கு வங்கியை நிர்ணயிப்பதற்காக இந்த தேர்தலில் நாங்கள் சந்திக்கிறோம்.
சொல்லுங்க.
அகில இந்தியாவில் எண்பது சதவீத ஓபிசி இன மக்களுக்காக இதுவரை தேசிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் ஓபிசி மக்களுக்காக எந்த விதமான உரிமை குரலும் கொடுக்கவில்லை. சுதந்திரம் அடைந்து எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிற்பாடு ஓபிசி மக்கள் அவர்களுடைய உரிமையை பெறுவதற்காக முதல் முதலாக இந்தியாவில் ஓபிசி மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரே கட்சி தான் அகில இந்திய ஓபிசி காங்கிரஸ் கட்சி. தமிழ்நாட்டில் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் மொத்தமுள்ள நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளிலும் ஓபிசி இன மக்களும் தலித் இன மக்களையும் ஓரணியில் திரட்டி கூட்டணி அமைத்து எங்களுடைய அகில இந்திய ஓ காங்கிரஸ் கட்சி சார்பில் வேட்பாளர்களை நிறுத்திட தீர்மானித்துள்ளோம்.